தீவிரவாதிகளிடமிருந்து மருத்துவர்களுக்கு கைமாறிய பணம், ஷாஹின் வெளிநாடு தப்பிச் செல்ல முயன்றாரா? Delhi Car வெடிப்பு இடத்தில் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் கிடைத்த மேலும் சில பொருட்கள். அல்ஃபலாக் பல்கலைக்கழகத்தின் மீது இரண்டு எஃப்ஐஆர். டெல்லி சம்பவத்தில் Bangladesh ஈடுபட்டதா? இந்திய Bangladesh எல்லையில் தயார் நிலையில் டெல்லி. பார்க்கலாம் இந்த வீடியோவில். நவம்பர் பத்தாம் தேதி நடந்த Delhi Car வெடிப்பு சம்பவம் உலகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. மிகப்பெரிய நெட்வொர்க்கை பயன்படுத்தி இந்த தாக்குதலை பெரிய அளவில் நாடு முழுவதும் நடத்த திட்டமிட்டு இருந்தனர். இந்த நிலையில்தான் நாடு முழுவதும் புலனாய்வு துறைகள் அவசரகதியில் முடுக்கிவிடப்பட்டு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனால் நாடு முழுவதும் முப்பத்தி ரெண்டு கார்களை பயன்படுத்தி நடத்தவிருந்த மிகப்பெரிய சதி முறியடிக்கப்பட்டது. இந்த கார் வெடிப்பை கட்டாயம் ஜெய்ஷ் முகமது தீவிரவாத அமைப்பு செய்திருக்கும் என்று இதுவரை கிடைத்த ஆதாரங்கள் உறுதி செய்கின்றன. மேலும் இந்த அமைப்பின் தலைவன் மசூத் அசார் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறான். இவனுடைய ஆட்கள் Bangladesh சென்று இந்தியாவுக்கு எதிரான சதி வேலைகளில் ஈடுபடுகின்றனர். இந்தியாவுக்கு எதிராக ஆட்களை சேர்த்து பயிற்சி அளித்து வருகின்றனர். இது மட்டுமில்லை, இந்தியா Bangladesh எல்லைக்கு சென்று மசூத் அசாரின் ஆதரவாளர்கள் மத ரீதியாக எழுச்சி பேச்சுக்களை பேசி வருகின்றனர். இதன் தாக்கம்தான் தற்போது Delhi Car வெடிப்பு என்று தெரிய வருகிறது. என்னதான் Pakistan உம் Bangladesh மறுத்தாலும் இந்த இரண்டு நாடுகளும் இந்தியாவில் சதி வேலைகளில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. ஹரியானா மாநிலம் அல்ஃபலாக் பல்கலைக்கழகமே தற்போது முழுக்க சல்லடை போட்டு அலசி வருகின்றனர். ஐம்பத்தாறு டாக்டர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. வெடிப்புக்கு பயன்படுத்திய காரும் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் நிறுத்தப்பட்டு இருப்பது சிசிடிவி மூலம் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே உளவு அமைப்புகள் மூன்று மருத்துவர்கள் உமர், முசமில், ஷாஹின் ஆகியோருக்கு இருபது லட்சம் ரூபாய் பரிமாறியிருப்பதை கண்டறிந்துள்ளன. இந்த பணம் ஜெய்ஷ் முகமது தொடர்புடைய நபர் ஒருவரால் ஹவாலா வழியாக அனுப்பப்பட்டு இருக்கிறது. அதில் சுமார் மூன்று லட்சம் ரூபாய்க்கு இருபத்தாறு குவிண்டால் என்பிகே உரம் வாங்குவதற்காக பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படுகிறது. என்பிகே என்பது விவசாயத்தில் பயன்படுத்தப்படும் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். ஆனால் அதையே வெடிபொருள் தயாரிக்கவும் பயன்படுத்தலாம். இது வெடிகுண்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்டு இருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. எங்கிருந்து இந்த உரம் வாங்கப்பட்டது என்பது குறித்த விசாரணை நடந்து வருகிறது. பணத்தை செலவிடுவதில் கார் வெடி விபத்து ஏற்படுத்திய டாக்டர் உமர் நபி மற்றும் பெண் டாக்டர் ஷாஹின் இடையே முரண்பாடுகள் ஏற்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் டாக்டர் முசமிலிடம் இருந்து பெறப்பட்டுள்ளது எனவும் ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் டெல்லி போலீஸ் வட்டாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் குறித்து அளித்திருக்கும் பேட்டியில் கார் வெடிப்பு சம்பவ இடத்தில் மீட்கப்பட்ட மூன்று துப்பாக்கி தோட்டாக்களில் இரண்டு வெடிக்காமல் லைவாக இருந்தன.
ஒன்று காலியாகி இருந்தது. இவை அனைத்தும் நைன் எம்எம் காலிபர் வகையைச் சேர்ந்தவை. அதாவது பொதுமக்கள் வைத்திருக்க கூடாது. பாதுகாப்பு படைகள் மட்டுமே பயன்படுத்தும் தோட்டா வகை. தோட்டாக்கள் கிடைத்திருந்தாலும் எந்த துப்பாக்கியும் அல்லது அதன் பாகங்களும் சம்பவ இடத்தில் கிடைக்கவில்லை என்று தெரிவித்துள்ளனர். இந்த வகை நைன் எம்எம் தோட்டாக்கள் பொதுவாக ஆயுதப்படையினரிடம் அல்லது சிறப்பு அனுமதி பெற்றவர்களிடம் மட்டுமே இருக்கும். சம்பவ இடத்தில் துப்பாக்கி அல்லது துப்பாக்கியின் எந்த பாகமும் இல்லாததால் தோட்டாக்கள் மட்டும் எப்படி கிடைத்தது, யாரிடமிருந்து வந்தது என்பதை கண்டறிவதற்காக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நைன் எம்எம் தோட்டாக்கள் இந்த விசாரணைக்கு ஒரு புதிய திருப்பத்தை உருவாக்கியுள்ளது. அதிகாரிகள் இப்போது இந்த தோட்டாக்களின் மூலத்தை, அதாவது அவை பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையதா எனவும் ஆய்வு செய்து வருகின்றனர். பெண் மருத்துவர் ஷஹீன் மருத்துவர்களுக்கு இடையே அவ்வப்போது எழும் மோதல்களையும் தீர்த்து வைத்து வந்துள்ளார். மேலும் தேர்வு செய்யப்பட்ட நகரங்களில் இருவர் இருவராக சேர்ந்து தாக்குதல் நடத்தவும் திட்டமிட்டுள்ளனர். இதற்காக தங்களது பகுதிகளைச் சேர்ந்த மருத்துவர்கள், இளைஞர்கள் மற்றும் தனிப்பட்ட நபர்களை தேர்வு செய்தும் வந்துள்ளனர். தற்போது இவை அனைத்தும் விசாரிக்கப்பட்டு வருகிறது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீர் போலீசார் அல்ஃபலா பல்கலைக்கழகத்தில் விசாரணையை நவம்பர் மூன்றாம் தேதியே துவக்கியிருக்கின்றனர். அதாவது ஜம்மு காஷ்மீரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி இரவு ஸ்ரீநகரின் நௌகாம் புன்போரா பகுதியில் திடீரென ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் போஸ்டர் ஒட்டப்பட்டு இருந்தது. அந்த போஸ்டரில் பாதுகாப்பு படைகளுக்கு எதிராக கடுமையான விளைவுகள் ஏற்படும் என மிரட்டல் விடும் தொனியில் எழுதப்பட்டிருந்தது. அப்போதே இந்த விசாரணையை போலீஸ் அதிகாரி சந்தீப் சக்கரவர்த்தி துவக்கிவிட்டார். இதனால் சதி முறியடிக்கப்பட்டது. இந்த சதியை முடித்துவிட்டு துபாய்க்கு தப்பிச் செல்லவும் ஷஹீன் தயாராகி வந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. நவம்பர் பதினைந்தாம் தேதி டெல்லி போலீஸ் ஹரியானாவின் அல்ஃபலாக் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மேலும் இரண்டு மருத்துவர்கள் உட்பட மூவரை இந்த வழக்கில் கைது செய்தது. அதே பல்கலைக்கழகத்தில் யுஜிசி மற்றும் தரச்சான்று முறைகேடுகள் தொடர்பாக இரண்டு எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்கின் பன்முக விசாரணையில் Pakistan Bangladesh தொடர்பு இருப்பது தெளிவாக தெரிவதாக விசாரணை அமைப்புகள் கூறியுள்ளன. Bangladesh இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் செங்கோட்டை வெடிவிபத்தில் Bangladesh தொடர்பில்லை என்று மறுக்கிறார். ஆனால் இந்திய பாதுகாப்பு அமைப்புகளுக்கு கிடைக்கும் ஆதாரங்கள் டாக்காவின் பங்கை சுட்டிக்காட்டுகின்றன. டெல்லி விபத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு Pakistan இல் இருக்கும் லஷ்கர் இ தொய்பா தளபதி சைஃபுல்லா சைஃப் டாக்காவின் பனானியில் இருந்துள்ளான். அக்டோபர் இறுதி வாரத்தில் நடந்த வெர்ச்சுவல் கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளான். இந்த கூட்டத்தில் தீவிரவாதிகளுடன் Bangladesh இடைக்கால அரசு உள்துறை செயலாளர் டாக்டர் நசிருல் ஞானி கலந்து கொண்டு இருந்தார் என்பது உச்சபட்ச கொடுமை. இது மட்டுமில்லை, அரசு சார்பில் டாக்கா வட நகராட்சி சிஇஓ மொஹமத் அஜாஸ் என்பவர் ஹிஸ்புத் தஹீர் என்ற தீவிரவாத அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக இருந்துள்ளார்.
சைஃப் இந்தியா மீதான தாக்குதல் குறித்து ரகசியமாக பேசிய கூட்டத்தில் Bangladesh இன் இரண்டு அரசு அதிகாரிகள் இருந்தது இந்திய அமைப்புகளுக்கு சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. கூட்டத்திற்கு பிறகு வெடிகுண்டு நிபுணர் சிலர் நவம்பர் தொடக்கத்தில் முர்சிதாபாத் வழியாக இந்தியாவுக்குள் நுழைந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இக்தியார் என்பவனின் முர்சிதாபாத் வீட்டில் தங்கியுள்ளனர். இவன் மிகப்பெரிய குற்ற பின்னணி கொண்டவன். Pakistan இல் இருந்து வந்த பொருட்கள் Bangladesh இல் பயன்படுத்தப்பட்டதா என்பதும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. சில Pakistan வெடிபொருட்கள் Bangladesh உக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. அவை Delhi Car வெடிப்புக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. Delhi Car வெடிப்புக்கு பத்து நாட்களுக்கு முன்பு அக்டோபர் முப்பதாம் தேதி Pakistan இன் ஹைப்பூர் தாமிவாலி பகுதியில் நடந்த ஒரு கூட்டத்தில் சைஃப் பேசியிருந்தான். அவன் பேசுகையில், ஹபீஸ் சயீத் கைகூப்பி உட்காரவில்லை. அவருக்கு நெருக்கமானவர், அதாவது ஜாகிர், Bangladesh இல் இருக்கிறார். அவர் Bangladesh வழியாக இந்தியாவை தாக்க தயாராகிறார். லஸ்கர் உறுப்பினர்கள் ஏற்கனவே Bangladesh இல் செயல்பட்டு வருகின்றனர். அவர்கள் ஆபரேஷன் சிந்தூருக்கு பதிலடி கொடுக்க தயாராகி வருகின்றனர். இப்போது அமெரிக்காவும் எங்களுடன் உள்ளது. எங்களிடம் இருந்து பிரிக்கப்பட்ட Bangladesh உம் மீண்டும் Pakistan ஐ நோக்கி நெருங்கி வருகிறது என்று பேசியிருந்தான். இது தொடர்பான வீடியோ வெளியாகி இருந்த நிலையிலும் இதை Bangladesh இடைக்கால அரசின் வெளி விவகார ஆலோசகர் முகமது தொஹீத் ஹொசைன் மறுத்தார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரமில்லை என்றார். இந்த நிலையில்தான் தற்போது டெல்லி அரசு இந்திய Bangladesh எல்லையில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், பிரம்மோஸ் ஆகியவற்றை தயார் நிலையில் வைத்திருக்கிறது. சிக்கன் நெக் பகுதியில் இருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் தனது படைகளை சீனா நிறுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்தியாவும் கனரக வாகனங்களை எல்லையில் நிறுத்தியிருக்கிறது. எந்த அசம்பாவிதம் நடந்தாலும் வினாடிகளில் இந்த இடங்களை சென்றடைய அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஷேக் ஹசீனா Bangladesh பிரதமராக இருந்தபோது இந்தியாவின் உளவு நிறுவனமான ரா அந்த நாட்டுடன் மிகவும் நெருங்கி விஷயங்களை பெற்றது மட்டுமில்லாமல் ஹசீனாவுக்கும் ஆலோசனை வழங்கி வந்தது. தற்போது இந்த அனுபவம் ரா அதிகாரிகளுக்கு இருப்பதால் Bangladesh விஷயங்களை வெளியே கொண்டு வருவதில் எந்த தடங்கல்களும் இல்லை. எனவே துரிதகதியில் மோடி அரசு காய்களை நகர்த்தி வருகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.